பச்சை பட்டாணி நமக்கு குளிர்காலத்தில் தான் கிடைக்க ஆரம்பிக்கும். மற்ற நேரங்களில் நம்ம காஞ்ச பட்டாணியை தான் ஊற வச்சு சமைச்சு சாப்பிடுவோம். நமக்கு எந்த டைமில் சீசனுக்கு ஏற்ற மாதிரி காய்கறி கிடைக்கும், அதெல்லாம் நம்ம சமைச்சு சாப்பிட்டாலே ரொம்ப ஆரோக்கியம். அதுவும் இந்த குளிர் நேரத்தில் இந்த பச்சை பட்டாணியை சாப்பிடும் போது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் புரோத சத்து இதில் நிறையாவே இருக்குது. பிரியாணிக்கு நம்ம என்ன சிம்பிளாக பண்ணுவோமோ புலாவ் ரெசிபி தான் செய்ய போகிறேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் நெய்யில் லைட்டாக வறுத்து விட்டு முந்திரி பருப்பும் போட்டிருக்கேன். ஒரு பெரிய வெங்காயத்தை நீட்டு நீட்டமாக கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கிளறி விட்ட பிறகு ஃப்ரெஷ்ஷான பட்டாணியை ஆட் பண்ணிவிட்டு ஒரு கையளவுக்கு புதினா, மல்லி, ஒரு பச்சை மிளகா, சின்ன துண்டு இஞ்சி அரைச்சி வச்சுருக்கேன். அந்த பேஸ்ட்டையும் ஆட் பண்ணி எல்லாத்தையும் ஒரு 2 நிமிஷத்துக்கு அந்த எண்ணெயில் வதக்கி விட்ட பிறகு ஒரு கப் அரிசிக்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். பாஸ்மதி அரிசியும் நல்லா கழுவி ஒரு 10 நிமிஷத்துக்கு ஊற வச்சு ஆட் பண்ணிக்க போகிறேன். இப்போ தேவையான அளவுக்கு உப்பும் போட்டுட்டா போதும். குக்கரை மூடி ஒரு 2 விசில் விட்டால் போதும். சூப்பரான ஹெல்த்தியான பட்டாணி புலாவ் ரெடி ஆயிரும். சிம்பிளான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியும் கூட. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு காலிஃப்ளவர் மசாலா பண்ணியிருக்கேன். இதுவும் ரொம்ப சிம்பிள் தான். அடுத்த ரெசிபியில் போடுறேன்.